தமிழ்நாட்டில் கடந்த பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட் தாக்குதல் செய்யப்பட்டது. இதன் நிறை குறைகளை பற்றி பேச துவங்கும் முன்பே தமிழகத்தில் சூடுபிடித்துள்ள ஒரு பேசுபொருள் என்றால் அது நடிகை trisha வை பற்றிய விவகாரம்தான். அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட ஏ வி ராஜா trisha வை பற்றி தரக்குறைவாக பேசியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவில் பல நாடகங்கள் அரங்கேற்றியது. குறிப்பாக அதிமுக எம்எல்ஏக்கள் தொண்ணூறு பேர் கல்பாக்கம் அருகே கூவத்தூர் ரிசார்ட்டில் தங்க வைக்கப்பட்டனர். எவ்வித வெளி உலக தொடர்புகளும் இல்லாமல் சகல வசதிகளுடன் சொகுசாக நாட்களை கழித்தனர். அங்கிருக்கும் போது நடந்த சம்பவங்கள் பற்றி சில வீடியோக்கள் மட்டுமே வெளிவந்தன. ஆனால் தற்போது அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட நிர்வாகி ஏ வி ராஜா பல விஷயங்களை வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அதிலும் அங்கிருந்த எம்எல்ஏக்களுக்கு அவரவர் விருப்பத்திற்கேற்ற நடிகைகள் சப்ளை செய்ததாகவும் அதை முன்னின்று செய்தவர் நடிகை கருணாஸ் என்றும் கூறி சர்ச்சையை கிளப்பியிருக்கிறார். மேலும் அப்போது முன்னணி நடிகையாக வலம் வந்த நடிகை trisha வை கேட்டு ஒரு எம்எல்ஏ அடம் பிடித்ததாகவும் ஒரு நாள் இரவுக்கு இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்து நடிகை trisha வை வரவழைத்ததாகவும் பேட்டி கொடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் அரசியல் கட்சிகள் வேலையை ஆரம்பித்து விட்டனர் என்கின்றனர் அரசியல் நோக்கர்கள். எதிர்க்கட்சிகளின் வாயை அடைக்கவும் தங்கள் தோல்விகளை மறைக்கவுமே trisha விவகாரம் தேவையில்லாமல் கிளப்பப்பட்டிருக்கிறது என்கின்றனர். எப்போதுமே திமுகவிற்கு ஒரு நெருக்கடியான நிலை வரும்போது அதை திசை திருப்புவதுதான் அவர்களுடைய வேலை. கர்நாடகாவில் மேகதாது அணை கட்டுவதற்கான வேலைகளை அம்மாநிலத்தில் கொண்டு வரப்பட்டுள்ள பட்ஜெட்டில் ஆரம்பித்தனர். அதற்கான எதிர்ப்பும் தமிழகத்தில் எழுந்துள்ளது. அதோடு திமுக அரசால் தற்போது கொண்டு வந்துள்ள பட்ஜெட்டில் பெரிதளவும் எதுவும் இல்லை என்ற ஒரு விமர்சனமும் எழுந்துள்ளது. எனவே இவற்றையெல்லாம் திசை திருப்புவதற்கான முயற்சியா இந்த trisha விவகாரம் என்ற கேள்வி எழுகிறது. அதற்கேற்றபோல் அதிமுக முன்னாள் நிர்வாகி ஏ வி ராஜா பேட்டி கொடுக்கும்போது அவருக்கு முன்னால் இருப்பது கலைஞர் டிவி, சன் டிவி மைக்குகளே, எனவே இதை கவனித்தீர்களா என்று நம்மூட்டு சிரிப்பு சிரிக்கின்றனர் ஆளுங்கட்சியினர்.